Hi friends, welcome to our channel. இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா சேலஞ்ச் வீடியோ. எப்படி இருக்குன்னு பாருங்க, ஃபுல்லாக பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த பாட்டிலை வச்சு தான் பண்ண போகிறோம். இந்த பாட்டிலுக்கு நம்ம என்ன கிஃப்ட்டு அப்படின்னு பார்ப்போம். கிஃப்ட்டு மறந்துட்டேன், எடுத்து வந்தேன்.
ரொம்ப பெரிய கிஃப்டாக இருக்கும் போல, பார்ப்போம்.
இப்படி
என்னடா அது,
இதுதான் கிஃப்ட்டு. யாருக்கு இந்த ஸ்நாக்ஸ் வேணுமோ அவங்க எடுத்துக்கலாம்.
பாவிகளா. ஏங்க கிஃப்டை பாருங்க. நீங்க வந்து உலக தொலைக்காட்சிகளில் அல்ல யூடியூப் வரலாற்றுல இப்படி ஒரு கிஃப்ட் சேலஞ்ச் வீடியோவை பார்த்துருக்க மாட்டீங்க. சரி வாங்க, ஏதோ ஏதாவது கிடைச்சதே, யார் வின் பண்றான்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நல்லா வச்சிருவோம்.
ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இப்போ நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பார்ப்போம் நம்ம ஜெயிப்போமான்னு. ஓ my God,
தோத்துட்டாரு. இதோட ரூல்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 3 இதை யார் கம்ப்ளீட் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த ஸ்நாக்ஸ். ஓகேங்களா? அவர் தோத்துட்டாரு. நம்ம ஐயோ
நம்ம போடுவோம்.
ஐயோ, ரொம்ப ரிஸ்கான கேமா இருக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ் இது.
Oh my God, oh set.
Over reaction கொடுக்காதீங்க. என்னப்பா அவ்வளோ நேரம் ஆகுது ஆகுது ஆகுது.
நம்மளோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஜெயிச்சாச்சு. வேண்டிங்க வேண்டிங்க வேண்டிங்க. செட்.
எப்படியும் நீ தான் ஜெயிக்க போற, எடுத்துக்கோப்பவே.
இல்லை, நம்ம போட்டின்னு வந்துட்டா போட்டியில் தான் இருக்கணும்.
கடவுளே, ஜெயிச்சோமே எப்படியோ.
நான் கொஞ்சம் தண்ணி குறைக்கணும்னு நினைக்கிறேன்.
கரெக்டாக நான் போடலையா? கரெக்டாக தான் போடு. போடுவோம். நம்ம ரெண்டாவது பாயிண்ட் அடிச்சாச்சு. சுத்தி அடுத்து போதும். இந்த மாதிரி ஜெயிக்கணும். இன்னும் ஒரே பாயிண்ட் தான். வரப்போதும் வரப்போதும். ஜெயிச்சு வேண்டிக்குங்க வேண்டிக்குங்க. இந்த கேம் பிடிச்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
சத்தியமா ஜெயிக்க கூடாது. வேண்டிக்கோங்க வேண்டிக்கோங்க வேண்டிக்கோங்க. நான் ஜெயிச்சுட்டோம்னா
Oh my God.
போச்சுடா, இவங்க ஃபர்ஸ்ட் வாட்டி ஜெயிச்சிட்டாங்க. வரப்போறாங்க போல, நம்மளுக்கு முந்திடுவாங்க போலக்கே.
கடவுளே கடவுளே காப்பாத்துப்பா.
பாருங்க, இது நமக்கு தான். இன்னும் ஒன்று தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன ஒரு பாயிண்ட்டு, அவங்களுக்கு 3 பாயிண்ட்டு. பார்ப்போம் யாருன்னு.
போடுப்பா. டடன் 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 டடன்.
2 பாயிண்ட் வாங்கிட்டாங்க. ஐயோ வந்துடுவாங்க போலக்கே. நமக்கு என்ன ஒரு பாயிண்ட்டு, அவங்க வந்து 2 பாயிண்ட்டு. பார்ப்போம் யாருன்னு. போட போகிறேன், வேண்டிக்குங்க. செட். பா கோவிந்தா பா.
கடவுளே கடவுளே கடவுளே.
ஐயோ, நான் ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் கிடச்சா நமக்கு ஸ்நாக்ஸ் வந்துடும்.
Nice.
வெற்றி வெற்றி நமதே. சூப்பர். நம்மளோட ஸ்நாக்ஸ் கிடைச்சிருச்சு. இதை நம்ம சாப்பிடுவோம். பாய் பாய் பாய்.
உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன், எனக்கு ஏன்னா அந்த ஸ்நாக்ஸ் பிடிக்காது, அதனால தான் நான் தோத்துட்டேன். ஓகேவா? ஸ்நாக்ஸ் பிடிக்காதனால தான் நான் தோத்துட்டேன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து அவருக்கு வந்து அந்த ஸ்நாக்ஸ் பிடிக்கும், அதனால ஜெயிச்சிட்டாருன்னு அர்த்தமா என்னன்னு தெரில. எனக்கு பிடிக்காதனால நான் தோத்துட்டேன்னு நினைக்கிறேன். யாரும் எதுவும் என் மேலே வருத்தப்படாதீங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சேலஞ்ச் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய். அப்புறமேட்டுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.